இப்போ நம்மளது படி.
படிக்கிறேன்.
படி.
கலர் டிவியாக குடும்பம் இருந்தாலும், கண்ட்ரோல் செய்யும் ரிமோட்டாக மனைவியும் இருந்தாலும், 1000 சேனல் போல ஆசைகளும் இருந்தாலும், கேபிள் கனெக்ஷன் ஏனும் அன்பு இல்லை என்றால் சந்தோஷம் என்பதே இருக்காது.
ஏய், இவங்க ரெண்டு பேரும் யாரு?
நான் பால்காரன்.
நான் கேபிள் காரன்.
என்ன அழியா இதெல்லாம்?
அது வந்து
பாப்பா, பால் காசு.
பால் காசா?
பாப்பா, கேபிள் காசு.
இங்க வாங்கல.
கவிதை எழுதினு வந்தாதான் காசு தரும்னு உங்க பொண்ணு தான் சார் சொல்லிச்சு.
ஆமா சார்.
பை the by, கவிதை எப்படி? துப்பிட்டு சொல்லுவாரோ?
ஒர்க் அவுட் ஆயிடும்.
சாரி பிரதர், நான் உங்க ரெண்டு பேருக்கும் கேஷ் அனுப்பிடுறேன்.
பரவாயில்ல சார்.
நீங்க கிளம்புங்க. Thanks for the கவிதை.
Thank you sir. நம்ம கவிதை கொடுத்தா சாருக்கு நிறைய கிடைக்கும்.
இந்த கவிதைக்கு 10,000 ரூபாய் கன்ஃபார்ம். நல்லா இருக்கே.
என்ன நைட்ல உட்காந்து எழுதிட்டு இருக்காரு? சரி படிப்போம்.
குடும்பத்தை பற்றி கவிதை கேட்டிருந்தார்கள். அவர்களிடம் நான் எப்படி சொல்வேன்? 1000 கிலோ மனதில் வேதனை இருந்தாலும் அப்படியே கரைந்துவிடும் அவள் அப்பா என்று என்னை கூப்பிடும் பொழுது. வேலை பளு எப்படி இருந்தாலும் இலகிவிடும். கோபம் வந்தாலும் குழந்தை போல பார்த்து கொள்ளும் மனைவியிடம் பேசும்போது. மொத்தத்தில் ஹைக்கூ கவிதையாக சொல்லப்போனால் குடும்பமே ஒரு ஹைக்கூ கவிதைதான். குடும்பம் பற்றி கவிதை சொல்ல மாட்டேன். காரணம், குடும்பம் என்பதே ஒரு கவிதைதான். இப்படிக்கு ராஜா.
அடடா, செம்மையா எழுதியிருக்காரே. இந்த கவிதைக்கு கன்ஃபார்ம் 10,000 பா.
என்னமோ மறந்த மாதிரி இருக்கே. ஓ ஜே, இன்னைக்கு தான் கவிதை காம்படிஷனு. நான் வேற மறந்துட்டேன். அந்த கவிதை டேபிள் மேலே எழுதி வச்சிருப்பேன்.
ஆ ஆ சரி, இதோ பார்க்குறேன். ஆ இருக்கு இருக்குப்பா.
ஆ.
நான் வேணா அப்படியே டைப் பண்ணி அனுப்பிச்சிடுவா?
ஏய், நீ ஒரு டைப்பாக அனுப்புவ. நீ அதை ஃபோட்டோ எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பு. நான் அதை அப்படியே மெயில் அனுப்பிச்சிடுறேன்.
சரி, ஓகே.
ஆ வந்துருச்சு, அமிச்சாச்சு. இன்னைக்கு 10,000தோட தான் வீட்டுக்கு போகிறோம். ராஜா கையை வச்சா.
ஏய் ஆழியா, தெரியுமா இன்னைக்கு தான் உங்க அப்பா கவிதை காம்படிஷனா.
அப்படியா? நான் கூட அவர் எழுதின கவிதையை படிச்சு பார்த்தம்மா, சூப்பரா இருந்துச்சு. எனக்கு என்னமோ அப்பாக்கு தான் அந்த 10,000 ரூபான்னு நினைக்கிறேன்.
நீ சொல்ற மாதிரி மட்டும் நடந்துன்னு வச்சுக்கோ, சின்ராச கையிலேயே பிடிக்க முடியாது.
6 மணி ஆகட்டும் தெரியுமா?
3 செகண்ட் தான் இருக்கு.
2 செகண்ட் தான் இருக்கு.
1
1 செகண்ட் தான் இருக்கு.